ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. புதிய வீடுங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு நாற்பது ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ப்ளஸ் வந்து கார் பார்க்கிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த வீடை கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ப்ரைம் லொக்கேஷன்லேருந்து ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டூ பிஹெச்கே வீடு போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி வீடு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. கார் பார்க்கிங்கோட போர்வெல் இருக்குங்க. D T C P plan approve, outer bathroom, pillar போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீடுகள் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நமக்கு நிறைஞ்சிருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இருபத்தி ரெண்டுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு நமக்கு எட்நூற்றி ஐம்பது square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் நேர்த்தியாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நார்த் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் ரோடு பைப் வந்திருக்காங்க. நாற்பது ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் இந்த விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. சரவணம்பட்டியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா த்ரீ கிலோமீட்டரில் இந்த வீடு எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குங்க. லோ பட்ஜெட்டை பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லேசர் கட்டில் மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எலிவேஷன், டீசெண்டான எலிவேஷன் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. ஸ்பாட்லைட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு CAR PARKING வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பன்னெண்டே முக்காலுங்கிற சைஸில் நமக்கு CAR PARKING கொடுத்துருக்காங்க. ஒரு கார் தாராளமாக நிப்பாட்டலாங்க. Parking tiles, parking wall tiles சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. ஜலமூலை நம்ம தண்ணி தொட்டியும் போர்வெல்லையும் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. நமக்கு இபி கனெக்ஷன் நமக்கு இருக்குங்க. நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாபம் நட்ட லாபம்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டெப்ஸும் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டீ குடில் நல்ல ஒரு பெரிய மெயின் டோர் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு சிஸ்டம் லிவிங் ஹால் நமக்கு ஒரு பெரிய லிவிங் ஹால் டீசெண்டான கொடுத்துருக்குறாங்க. நமக்கு டிவி கபோர்ட்ஸ் எல்லாம் மாசாக கொடுத்துருக்குறாங்க. உட்டனில் நமக்கு டிவி கபோர்ட் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரிச் லுக்காக இருக்குங்க. ப்ளஸ் ரோ ஷோகேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உட்டனில் தான் போட்டிருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. போதுமான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு வெண்டிலேஷன் பக்காவாக இருக்குங்க. குவாலிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா கபோர்ட் கொடுத்துருக்காங்க.
அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக நமக்கு பத்துக்கு ஆறுங்க சைஸில் நமக்கு கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. குபேர மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் லாப்ட்ஸு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் லாப்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா டேபும் அவுட்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைல் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. இந்த அழகிய லோ பட்ஜெட் வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காம்பேக்டாக பத்துக்கு எட்டு சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் விண்டோஸு லாப்ஸ் ரேக்ஸ் எல்லாம் வச்சு மாஸ்க் கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டைல் பிளான் கொடுத்துருக்காங்க. D T C P approved, plan approved, borewell, bank loan ஃபெசிலிட்டியும் பண்ணி தரப்படுங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்கிற மாதிரி இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. சரவணம்பட்டியிலேருந்து த்ரீ கிலோமீட்டரில் டிஸ்டன்ஸில் வீடு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடு எடுக்கலாங்க. நாற்பது ரோட்டுக்கு மேலே சான்ஸ் இல்லைங்க. ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா வாயு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் பாத்ரூமும் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க. மேலே வேணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற பண்ணிக்கலாங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு உங்களுக்கு தேவைப்படலாங்க. ஓவர் டேங்க் ரெண்டு தௌசண்ட் லிட்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. துவையர்கள் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் பார்த்துக்குங்க, காமிக்கிறேன். சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. குடியிருப்புகளுக்கு மத்தியிலுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி தரமான லோ பட்ஜெட் வீடு பார்த்துட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.